ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோபி மல்லிகை 65 என்ன பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 இஞ்சி துண்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். 4 பல்ல பூண்டு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு மட்டும் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மல்லி பேஸ்ட்டை எடுத்து போட்டுக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு 2 கடலை மாவு 4 ஸ்பூன் சேர்த்துருந்தேன். சோள மாவு 2-3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவை. இது எல்லாத்தையும் போட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவும் சேர்த்துட்டேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். அந்த பேஸ்ட்டில் இருக்கிற இதே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் அந்த காலிஃப்ளவர் மேலே படுறாப்புல நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா க்ரீனிஸாக இருக்குது. இதை அப்படியே ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ வந்து 15 நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து ஆயில் வச்சுருக்கேன். கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கடலை எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எல்லாத்தையும் நான் எடுத்து போட்டுக்கிறேன். நல்லா பிச்சு விட்டு பிச்சு விட்டு பக்கோடா போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் தனித்தனியாக நல்லா ஃப்ரை ஆகி வரும். நல்லா எல்லா சைடும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கலராக க்ரீனிஷாக வரும். அவ்வளோதான், நம்மளோட காலிஃப்ளவர் மல்லி 65 ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். டக்குன்னு செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள்.